அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது. நேற்று எழுபத்தோராயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு சவரன் தங்கம் இன்று எழுபத்தோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதையடுத்து ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஒன்பதாயிரம் ரூபாயை நெருங்கியிருக்கிறது. தொடர்ந்து தங்கத்தின் விலை ஏறுமுகத்தில் இருந்து வருவதும் கவனிக்கத்தக்கது. சர்வதேச சந்தையின் விலை நிர்ணயத்திற்கு ஏற்ப சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நாள்தோறும் மாற்றியமைக்கப்படுகிறது. அந்த வகையில் நேற்று ஒரு சவரன் தங்கம் எழுபத்தோராயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்று இருநூறு ரூபாய் உயர்ந்து எழுபத்தோராயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கம் என்பது எழுபத்தோராயிரத்தை தாண்டி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரம் ரூபாயை நெருங்கி இருக்கிறது. தொடர்ந்து தங்கம் விலை என்பது கடந்த சில நாட்களாக உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.